நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று அநேக இடங்களில் எழுதி ஒட்டியிருப்பதை பார்த்திருப்பீர்கள். அதன் உண்மையான அர்த்தத்தை நாம் கூர்ந்து நோக்குவோமானால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருந்து பெருமூச்சு விட்டபோது தேவன் அவர்களை கண்ணோக்கினார், அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். மோசே என்ற ஒரு தலைவனின் கீழ் ஏறக்குறைய புருஷர்கள் மாத்திரம் 6 லட்சம் பேரும் மொத்த ஜனமாக 24 லட்சத்துக்கு மேலுள்ள ஜனங்களை விடுதலையாக்கி அவர்களுக்கு தான் காண்பிக்கிற கானான் தேசம் என்கிற இடத்திற்கு கொண்டு சென்றார். அப்படி போகையிலே அவர்களுக்கு பல அதிசயங்களை காண்பித்தார். பிரியமானவர்களே, யோசித்து பாருங்கள். சிறு பிள்ளைகள் அணிந்திருந்த உடைகள் அவர்கள் வாலிபராகி ஏறக்குறைய 40 வருஷம் வரைக்கும் அந்த உடை இறுக்கமானதாக இருக்கவில்லை. அவர்கள் வளர வளர உடையும் வளர்ந்தது. அவர்கள் அணிந்திருந்த காலணிகள் அவர்களோடு கூட வளர்ந்தது. அவர்களுக்கு வனாந்தரத்திலே மன்னா என்கிற உணவு கிடைத்தது. வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாத இடத்திலே தண்ணீர் கிடைத்தது. அக்னியை தாங்கத்தக்கதாக மேகஸ்தம்பம் அவர்களுக்கு நிழலாயிருந்தது. இருளிலே வெளிச்சம் தருகிறதற்கு அக்னி ஸ்தம்பம் அவர்களோடு கூட சென்றது. எத்தனை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள். பிரியமானவர்களே, உங்களை கூட அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த பூலோகத்தை விட்டுவிட்டு பரலோகத்துக்கு பயணம் செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கிற பொழுது, அவர் காட்டுகிற வழியில் நடக்கிற போது, ஆண்டவர் கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தருகிற தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார்.